வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நடந்த இந்தியா மகளிர் அணி மற்றும் ஆஸ்திரேலியா மகளிர் அணி இடையேயான முதல் ஒரு நாள் போட்டியின் சுவாரஸ்யமான ஹைலைட்ஸாய் இப்போ பார்க்கலாம். டாஸ் ஜெயிச்ச இந்தியா முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. நல்ல ஆரம்பம் கொடுத்த ஸ்மிருதி மந்தானா சிறப்பாக விளையாடினார். அதற்குப் பிறகு கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுரும் சுறுசுறுப்பான இன்னிங்ஸ் ஆடினார். இறுதியில் இந்திய அணி 50 ஓவர்களில் 281 ரன்ஸ் எடுத்து 7 விக்கெட் இழந்தது. ஆஸ்திரேலிய பந்துவீச்சாளர்கள் இடையிடையே விக்கெட்டுகள் எடுத்து அழுத்தம் கொடுத்தார்கள். 282 ரன்ஸ் சேஸ் செய்ய ஆஸ்திரேலியா வந்தது. அவர்கள் மிக விறுவிறுப்பாக ஆடியார்கள். அலிஷா ஹீலி சிறந்த தொடக்கம் கொடுத்தார். பெத் மூனி நிலைத்து நம்பிக்கையோடு விளையாடினார். இந்திய ஃபீல்டிங் தவறுகள், குறிப்பாக 4 கேட்சஸ் டிராப் ஆனது ஆஸ்திரேலியாவுக்கு எளிதாக ரன்கள் எடுக்க உதவியது. 44.1 ஓவர்களில் வெறும் 2 விக்கெட் இழந்து ஆஸ்திரேலியா இலக்கை எளிதாக அடைந்தது. இந்திய அணிவிட்ட கேட்சஸ் போட்டியின் போக்கையே மாற்றியது. ஆஸ்திரேலியாவின் டாப் ஆர்டர் வலுவான கூட்டணிகள் கட்டி போட்டியை கைப்பற்றியது. இந்திய பந்துவீச்சாளர்களால் நடுப்பகுதி ஓவர்களில் பிரேக் த்ரூஸ் எடுக்க முடியாதது மிகப்பெரிய குறையாக இருந்தது. முடிவில் ஆஸ்திரேலியா மகளிர் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனால் 3 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆஸ்திரேலியா 1-0 முன்னிலை பெற்றுள்ளது. அடுத்த போட்டியில் இந்தியா ஃபீல்டிங்கிலும் போலிங்கிலும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்க நினைப்பது போல இன்று இந்தியாவின் சிறந்த வீராங்கனை யார்? கீழே காமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.